cookwithcomali start பண்ணி ரொம்ப நல்லா போயிட்டுருக்கு. இந்த ஒரு சீசன் ஃபைவ்ல ஒன் ஆஃப் the கண்டஸ்டண்ட்டாக இருக்கிறவங்க தான் ஷாலின் சோயா. ஸோ இவங்க ஒரு மலையாளி. இவங்க பேசுகிற தமிழ் ரொம்பவே அழகாக இருக்கும். ஸோ ரொம்பவே வித்தியாசமாக இருக்கும். அவங்களுக்கு வந்து த- தமிழோட உச்சரிப்பு சரியாக வரல அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பேசுறது எல்லாமே ரொம்ப வித்தியாசமாக இருக்குது. சில பேர் சொல்கிறாங்க ரொம்ப க்யூட்டாக பேசுகிறீங்க அப்படின்லாம் சொல்கிறாங்க. ஸோ இன்னுமே இவங்க பண்ணுற விஷயங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஒரு சீசனில் ரொம்ப சின்ன பிள்ளைத்தனமாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஸோ இவங்களுக்கு தமிழ் தெரியாமல் ஒரு சில நேரங்களில் பார்த்தீங்க அப்படின்னா ஒருமையில் பேசிடுறாங்க. இந்த ஒரு விஷயம் பார்த்தீங்க அப்படின்னா பல பேருக்கு ரொம்ப பெரிய கஷ்டத்தை கொடுத்துருக்கு, வருத்தத்தை கொடுத்துருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். இப்போ ரீசெண்ட் எபிசோடில் பார்த்தீங்க அப்படின்னா ஷெஃப் தாமுவை ஒருமையில் பேசியிருக்காங்க. என்ன நீ என்ன எலிமினேட் பண்ண போறியா, உனக்கு என்னடா பிரச்சனை அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஒரு சீசனில் கோமாளியாக இருக்கிற தங்கதுரையை கூட நாயே அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது மலையாளம்ல வந்து பட்டி அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதில் நிறைய பேர் என்ன கமெண்ட் பண்ணிட்டு வராங்க அப்படின்னா, முதல்ல தமிழ் கற்றுக்கோங்க, இந்த மாதிரி ஒருமையில் பேசாதீங்க, பார்க்கறதுக்கே ரொம்ப கஷ்டமாக இருக்குது, அரைகுறை தமிழில் பேசாமல் அதை கற்றுக்கிட்டு பேசலாமே அப்படின்னு சொல்லி உங்ககிட்ட நிறைய பேர் வந்து கருத்துக்கள் சொல்லிட்டே தான் இருக்காங்க. அதில் வந்து ஒருத்தவங்க கேட்டிருக்காங்க, நீங்கள் இப்படி தான் பேசுவீங்களா இல்லை நடிக்கிறீங்களா, இது கேட்குறதுக்கு சாரி, ஸோ வந்து இருந்தாலும் நீங்கள் பேசுகிறது எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அதுக்கு ஷாலின் ரிப்ளை கொடுத்துருக்காங்க, அம்மா இப்படி தான் நான் பேசுவேன், யார் எதுவும் இந்த மாதிரி பேசுறதுனால ஹர்ட் பண்ணியிருந்தா சாரி, நான் சீக்கிரமே வந்து நான் தமிழை கற்றுக்கிட்டு அதை நான் ஒழுங்காக பேசுகிறேன் அப்படிங்கிற மாதிரி ரிப்ளை கொடுத்துருக்காங்க. இந்த குக் வித் கோமாளி ஷோ எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு அப்படின்னு ஷாலின் வந்து சொல்கிறாங்க. இன்னும் நிறைய பேர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, உங்கள் வாய்ஸ் ரொம்ப அழகாக இருக்குது, நீங்கள் ரொம்ப க்யூட்டாக பேசுகிறீங்க, உங்களால தான் நான் இந்த ஒரு சீசனே பார்க்குறேன் அப்படிங்கிற மாதிரியும் நிறைய பாசிட்டிவ் கமெண்ட்ஸுமே வந்திருக்கு. இந்த மாதிரி ஷாலின் சோயா வந்து ஒழுங்காக தமிழ் கற்றுக்காம ஒருமையில் பேசுகிறாங்க இல்லையா, இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி மோர் அப்டேட்ஸ்க்கு நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.